அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. ரொம்ப அற்புதமானது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது அதி அற்புதமானது, தவற விட வேண்டாம். அதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடை செய்வதற்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்காக உகந்த நாள் அப்படின்னம்னா இந்த அமாவாசை திதி. அதுலேயும் குறிப்பாக இந்த சித்திரை அமாவாசையை குறிப்பிட்டு சொல்லுவாங்க, மறந்துட வேண்டாம், அதுக்காகத்தான். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு, சித்தர் வழிபாடு செய்வதற்கு, காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப உகந்த திதி அப்படின்னம்னா இந்த சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசை திதி. சித்ரா பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததோ அதே போல சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னம்னா இந்த சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசை திதி. அதனால தவற விட்டுறாதீங்க. இதில் இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டாம் தேதி, அதாவது புதன்கிழமை தான் வருது. காலையில் ஒன்பது பத்தொம்போது வரலும் அமாவாசை திதியானது இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு பத்தொம்போதுலேருந்து பத்து பத்தொம்போது வரலும் பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம திருமூர்த்தி பகவானை மனதார நினைத்து கொண்டு நமக்கு என்ன வேண்டுமோ அதை இறைவனிடம், பிரபஞ்சத்திடம் கேட்கும் பொழுது, நியாய தர்மத்திற்குட்பட்டு கேட்கும் பொழுது அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் இறைவன். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் வந்துட்டு கொடுப்பாங்க. இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் வழிபாடாவது செய்யணும், முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். படையல் போடுறவங்க இருக்காங்க, இல்லை சும்மா வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பலகாரங்களை வைத்து வழிபடுபவர்களும் இருக்காங்க, இல்லைன்னா நிறை சொம்பு தண்ணியை மட்டும் வைத்து வழிபடுபவர்களும் இருக்கிறாங்க. அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது ஏழாம் தேதி காலையில் பதினொன்று பதினேழுக்கு ஆரம்பிக்குது. அதனால அதுக்கு மேலே வந்துட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். விரதத்தை நீங்கள் காலையிலேருந்தே இருக்கலாம், தவறு கிடையாது விரதம் இருப்பவர்கள். இந்த வழிபாட்டை செய்யும் போது கண்டிப்பாக பெரியோர்களுடைய ஆசி பூரணமாக கிடைக்கும். நம்மளால் செய்ய முடியலைன்னா அருகாமையில் இருக்க மாடுகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அகத்திக்கீரை வாங்கி தரலாம், புற்கள் வாங்கி தரலாம், வாழைப்பழம் வாங்கி தரலாம், பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒன்று முடியுது அப்படின்னா கோசாலைக்கு போய் வாங்கி தரலாம், இல்லைன்னா அருகாமையில் உள்ள மாடுகளுக்கு வாங்கி தரலாம். ஞாபகத்தில் வச்சுங்க. குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போயிட்டு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டுட்டு வாங்க. அதுவும் காவல் தெய்வங்களாக ஆண் தெய்வங்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களை வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா இந்த அமாவாசை திதியை சொல்ல முடியும். இந்த நாளில் நீங்கள் வைக்கிற கோரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக எளிதில் நிறைவேறக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிங்க. அன்னதானம் செய்ய உகந்த நாள் அப்படின்னம்னா இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகள். இந்த நாளில் நம்ம அன்னதானம் செய்யும் போது நம்மளுடைய புண்ணியம் பல மடங்காக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல் தியானம் செய்வதற்கும் தவம் செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற திதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த அமாவாசை திதி. நிறைய எனர்ஜி உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் சிவாலயங்களுக்கோ அல்லது இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு சென்று தியானம் தவம் செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். கடன் தீர வேண்டும் என்று நினைத்தால் கடன் தீர வேணும்னு நினச்சிங்கன்னா ஏழாம் தேதி வருகின்ற செவ்வாய் ஹோரையை பார்த்து அந்த ஹோரையில் வாங்கிய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் திருப்பி செலுத்துறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் கடனானது படிப்படியாக குறையும். அதில் மாற்றுக்கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். அவ்வளவு அற்புதமான நாள் இந்த சித்திரை மாதம் வருகின்ற அமாவாசை திதி. இதில் நம்ம சொன்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யும் போது கண்கூடா பலனை நீங்கள் காண முடியும் நண்பர்களே. மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.